என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட என் குழந்தை, நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒரு விஷயத்தை உன் கைகளில் நீ பெறப்போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகியிடமிருந்து உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையாக மாறிவிட்டது என்ற அர்த்தம். அதே நேரத்தில் எல்லாமுமே சர்வசாதாரணமாகவே உனக்கு நடக்கிறது, சர்வசாதாரணமாகவே உனக்கு கிடைக்கிறது என்றால் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறிவிட்டாள் என்ற அர்த்தம். நான் உனக்கு இப்பொழுது அப்படித்தான் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை செய்து கொடுத்து, மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகள் எல்லாம் என்னவென்று மீட்டு கொடுத்து, எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்துகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் என் பிள்ளை எந்த நேரத்திலும் தவற விட்டு விடாதே. இந்த வராகி நெற்றி குங்குமத்தை தொடச் சொல்கிறேன் என்றால் எதற்காக தொட வேண்டும் என்று நினைத்து நீ தள்ளிச் செல்லும் பொழுது விடியலில் உன் கைகளில் வந்து சேரக்கூடிய விஷயம் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். இந்த விடியல் உனக்கு கொடுக்கக்கூடிய நல்லது என்னவென்று உனக்கு அறியாமல் போய்விடும். அதனால் நம்பிக்கை வைத்து இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் என் முன்னால் வந்து நில். இந்த இரவில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய செய்தி. நாளைய தினம் எப்படி உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, தைப்பூசத்தினுடைய விடியல், அதே நேரத்தில் நாளைய இரவானது பௌர்ணமியினுடைய இரவு. என் குழந்தையே, தைப்பூச நாளில் உனக்கு மிகவும் பிடித்த இஷ்ட தெய்வங்களுள் முதன்மையானவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள். என் குழந்தையே, இந்த நாளில் அவரை வணங்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான தேவையான செல்வ வளங்கள் எல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். ஆண்டியும் அரசனாவான் என்பதற்கு ஏற்ப நாளைய தினம் முருகப்பெருமானை வணங்குகின்ற பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வா. சர்வ நிச்சயமாக இவரினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கும். இவரிடமிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் தெளிவாக கிடைக்கும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக மன மகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொண்டால் அதுவே போதும்.
எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ எதை பற்றி யோசித்தாலும் எந்த விஷயங்களை பற்றி சிந்தித்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டிருக்கிறாயா என்று சற்று யோசித்து பார். என் பிள்ளையே, நாம் பல இடங்களில் கோட்டை விட்டு விடுகிறோம் என்று எப்பொழுதாவது உனக்கு தோன்றியிருக்கின்றதா? அந்த இடத்தில் நாம் சரியாக இந்த வார்த்தையை பேசி இருக்கலாம். அந்த இடத்தில் நாம் சரியாக இந்த விஷயத்தை செய்திருக்கலாம். நாம் எப்பாடுபட்டாவது அந்த இடத்தில் நாம் அவர்களுக்காக நின்றிருக்கலாம். இப்படி எப்பொழுதாவது யோசித்திருக்கிறாயா? நீ செய்து முடித்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக அந்த நொடியில் யோசித்திருந்தால் உனக்கான தீர்வு கிடைத்திருக்கலாம். ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு யோசிப்பதனால் என்ன பலன் இருக்கின்றது? எல்லா விஷயங்களும் முடிந்த பிறகு நீ அதை பற்றி யோசித்து எந்த நன்மையை அடையப் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுத்த எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொண்டு வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யாரும் இல்லை நமக்கு என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போதும். இனி எல்லாமுமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் கண்டு கொள்வாய். நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு நடக்கும். நீ மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. நாளைய விடியல் முருகப்பெருமானினுடைய அருளோடு இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் சட்டென்று வீழ்த்திவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையினால் நீ அடைய நினைத்த எல்லா விஷயங்களையும் சரியாக அடைந்து நீ எந்த விஷயங்களுக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் சரியாகச் செய்து உனக்கு வேண்டிய அத்தனையையும் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும்.
நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களுக்காகவும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனது எப்பொழுதுமே கனமாக இருக்கிறதா? மனதில் இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறதா? அப்படியானால் என் குழந்தை, இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம் மனது அமைதியாக இருந்தால்தானே நம்மால் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சிந்திக்க முடியும். நம் மனது அமைதியாக இருந்தால்தானே நாம் எந்த ஒரு வெற்றியையும் நிச்சயமாக பெற முடியும். நாம் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டோமானால், எந்த விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோமானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் உன்னால் சரியாக உணர முடியாமல் போய்விடும். இந்த வராகியினுடைய நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் எப்பொழுதும் உனக்கே உரித்தானதாக இருக்கும் என்பதைத்தான். ஒரு நொடிப்பொழுதிலுமே நீ வருத்தப்படக்கூடாது. ஒரு நொடிப்பொழுதிலுமே இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வேதனைப்படக்கூடாது. உன்னுடைய சிந்தனைகள் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய சிந்தனைகள் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும். கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு உண்மைகளை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டி என் குழந்தை நீ ஆசைப்படுகின்ற நேரங்களில் அதையெல்லாம் பெறுவதற்குரிய மனநிலையோடு நீ இருக்க வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே எதையும் தொலைக்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. எதை தொலைத்தாலும் அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அதை பெற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அது உனக்கானது அல்ல என்பதனை நீ முடிவு செய்து விடலாம். எதிர்வருகின்ற நேரங்களும் எதிர்பார்க்கின்ற தருணங்களும் என்றும் உன் நம்பிக்கையை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் பொழுது நீ நினைத்ததை விடவும் பல அற்புத மாற்றங்கள் உனக்கு நடக்கும். நீ நினைத்ததை விடவும் பல அதிசயமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னையே கதி என்று வந்து சேரும். என் பிள்ளையே, யாரையும் நீ நம்பி யார் பின்னாலும் எப்பொழுதும் சென்று கொண்டிருக்காதே. சரியான தருணம் வரும் பொழுது உன் காலை வாரி விட்டு விடுவார்கள். அதே போல உன்னை நம்பி உன் பின்னால் யார் வந்தாலும் அவர்களை எப்பொழுதுமே நீ விட்டு விடாதே. அவர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு பொழுதும் நீ தள்ளி விடாதே.
என்ன நடந்தாலுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சி என்பது உனக்கு நிச்சயமாக நன்மைகளை பெற்று கொடுக்கும். உனக்கு நிச்சயமாக பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகியினுடைய அன்பானது உனக்கு முழுமையாக கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகி உன்னை தேடி இந்த இரவில் வருகிறேன் என்றால் இந்த இரவு என் பிள்ளைக்கு நல்ல இரவாக இருக்க வேண்டும் என்பதனாலும் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலானது என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ எதையெல்லாம் நம்பி இந்த வாழ்க்கையில் பல கனவுகளை கண்டாயோ அதுவெல்லாம் உன்னுடைய நம்பிக்கைக்குரியதாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் பல சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கக்கூடியதாக வந்துவிட்டது. நல்லதையும் கெட்டதையும் என் பிள்ளை நீ பிரித்தறிந்து தெரிந்து கொள்ள பழகி கொண்டாயானால் எது நடந்தாலுமே அதில் இருக்கின்ற சில உண்மைகள் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வரும். சில உண்மைகள் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்துவிடும். எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படாமல், எப்பேற்பட்ட சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல், என்றும் என்றென்றும் நான் தருவதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையாக இருந்துவிட்டால் அது போதும். நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நன்மைகளை நான் தேடிக்கொண்டு வந்து உன் கைகளில் சேர்த்திடுவேன். வராகி ஒரு முறை உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டேனானால் ஒரு பொழுதும் அதிலிருந்து நான் தவற மாட்டேன். அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் வரை நான் அதிலிருந்து விலகிச் செல்ல மாட்டேன். நல்லதொரு விஷயங்களை என் பிள்ளை நீ நாடிச் சென்று இந்த வாழ்க்கையில் தேடி பெற வேண்டும். தீய விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதும் அதனை நீ தேடிச் சென்று விடாதே. உன் வாழ்க்கை நீ தேடி தேடி உனக்கு கொடுத்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். வராகியின் அன்பு உன்னை வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு என்றுமே நீ கேட்டதை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். உனக்கென நான் தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாகத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். உனக்கென நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும்.
எதிர்பாராத சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு உண்மைகளை நீ நிச்சயமாக உரக்க தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா ஒவ்வொரு நாளுமே எனக்கு ஏதோ ஒன்றை கடந்து செல்வது போல இருக்கின்றது, உடனடியாக முடியவில்லை என்று நீ யோசிக்கிறாய். என் பிள்ளையே, வாழ்க்கை பல சுவாரஸ்யங்களை காண்பிக்கும் பொழுது அதை என்னவென்று ரசித்து ரசித்து நீ ஏற்றுக்கொள்ள பழகு. அது என்னவென்று ரசித்து ரசித்து நீ தெரிந்து கொள்ள பழகு. தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. எது நடக்கிறது என்று நீ யோசித்தாலும் அது நல்லதாகவே உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை எக்காரணத்தை கொண்டும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ அனுபவித்த அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நம்பிக்கைகளை கொடுக்கும். ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ பழகு. நேரம் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் கடந்துவிட்ட காலம் மீண்டும் ஒருபோதும் உனக்கு திரும்ப வராது. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நீ உன்னுடைய செயல்களினால் நல்லபடியாக புரிந்து கொள். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நம்பிக்கையும் கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்களும் என்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீ சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள நினைத்தாலும் அதையெல்லாம் என் முன்னால் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ என்ன நினைத்தாலும் அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்ல மாற்றங்களை நீ உணர வேண்டிய தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகள் அத்தனையும் உன் கைகளில் வந்து வந்து சேரக்கூடிய தருணமும் நாளைய விடியலில் நிச்சயமாக இருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.